நீங்களோ இறைவாக்கினர்களின் புதல்வர்கள். உன் வித்தின் வழியாக மண்ணுலகின் குலமெல்லாம் ஆசி பெறும் என்று கடவுள் ஆபிரகாமுக்கு சொல்லி நம் முன்னோருடன் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு உரியவர்கள் நீங்கள். அப்போஸ்தலர் பணி 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 25. You are the children of those prophets, and you are included in the covenant God promised to your ancestors. For God said to Abraham, "Through your descendants, all the families on earth will be blessed." Acts chapter 3, verse 25.
மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. இது மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இது மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.